ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருந்த போது மதுரைக்கு அதனுடைய தலைவர் திரு குருமூர்த்தி அவர்கள் வந்திருந்தார்கள். அப்போது திட்டமிடாத ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கிறது, 1 மணி நேரம் ஒரு சின்ன பயணம் செய்து ஒருவரை சந்திக்க வேண்டும், போகலாம் என்று சொன்னேன். அவர் கேட்டார், யாரை சந்திக்க போகிறோம் என்று கேட்டார். நான் சொன்னேன், அவர் மீது இருக்கிற அன்பின் காரணமாக அதை நான் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னுடன் வர வேண்டும் என்று சொன்னேன். அவரும் என்ன இவ்வளவு சஸ்பென்ஸா வச்சிருக்கிறேப்பா என்று சொல்லி, ஆனால் என் மீது உள்ள நம்பிக்கையில் நிச்சயம் நல்ல காரியம் ஏதாவது செய்வான் என்ற நம்பிக்கையில என்னுடன் காரில் பயணித்தார். மதுரைக்கு மேற்கே நாகமலை புதுக்கோட்டை என்ற ஒரு கிராமம் இருக்கிறது, பல்கலைக்கழகம் எல்லாம் இருக்கிற இடம். அதை நோக்கி நாங்கள் போய்கொண்டே இருந்தோம். ரொம்ப தூரம் தள்ளி வந்த மாதிரி தெரிகிறதே என்று கேட்டார். ஆமா, ஆனா ரொம்ப பக்கத்துல நாம ஒரு பெரியவரை பார்க்க போகிறோம் என்று சொன்னேன். அப்போதும் யார் என்று நான் சொல்லவில்லை. அவரது வீட்டுக்குள் நுழையும் போது, இப்போதாவது சொல்வாயா நாம் யாரை பார்க்க போகிறோம் என்று கேட்டார். இப்போது சொல்லுகிறேன், ஆனால் நீங்கள் அவரை நான் சொன்ன மாத்திரத்தில் நீங்கள் அவர் மீது ரொம்ப அதிகமாக மரியாதை கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் அந்த பாரம்பரிய குடும்பம். அதனால நீங்கள் இந்த வீட்டுக்கு வர வேண்டும். சுதேசி இயக்கத்தினுடைய தலைவர், சுதேசி கப்பல் ஓட்டிய வஉசியின் மகன் வாலேஸ்வரன் வீட்டிற்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி அவரை அழைத்து சென்றேன். அந்த பெரியவரும் அவரது மனைவியும் வயது முதிர்ந்தவர்கள். இப்படி ஒரு தலைவர் வருகிறார் என்ற தகவலை நான் முன்னதே சொல்லியிருந்த காரணத்தினால் அவர்கள் வாசலில் நின்று வரவேற்றார்கள். சாஷ்டாங்கமாக அவர்கள் காலிலே விழுந்து வணங்கி ஆசி பெற்றார் குருமூர்த்தி அவர்கள். அவருக்கு அன்று அவ்வளவு மகிழ்ச்சி. அதை பற்றி விரிவாக அவர் இமெயில் எல்லாம் பல பேருக்கு மின்னஞ்சலிலே அனுப்பியிருந்தார். அப்போது அவரிடம் பேசிக் கொண்டிருந்தவர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் புத்தகங்கள் மூலமாக நிறைய படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அவரது புதல்வர், புத்தகங்கள்ல காண கிடைக்காத ஏதாவது தகவல், அவரை பற்றி நல்ல தகவல்கள் ஏதாவது நிச்சயமாக இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு என்று கேட்டார். அப்போது வாலேஸ்வரன் அவர்கள் கொஞ்சம் ஒரு நிமிடம் பொறுங்கள் என்று சொல்லி உள்ளே போய் ஒரு பெரிய இரும்பு பெட்டி சொல்லுவோம்ல, ட்ரங்க் பெட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு பெட்டியை எடுத்து வந்தார். அதை திறந்து ஒரு கட்டு, வக்கீல்கள் எப்படி கேஸ் நடத்துவாங்களோ அது மாதிரி ஒரு கட்டு பேப்பர், அதை எடுத்து கொடுத்து, இதுதான் எங்க அப்பா எங்களுக்கு எழுதி வச்ச உயில், இதை நான் உங்களுக்கு காமிக்கணும் என்று சொல்லி காண்பித்தார். ஒரு தந்தை மகன்களுக்கு சொத்து எழுதிவிட்டு செல்வதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்க முடியும்? ஒரு உயிலை எடுத்து காண்பிப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்க முடியும் என்று நான் கொஞ்சம் திகைத்து போயிருந்தேன். குருமூர்த்தி அவர்களும் கேட்டார், உயில்ல என்ன ஐயா ஏதாவது விசேஷமா ஏதாவது இருக்கா என்று கேட்டார். அப்போது வாலேஸ்வரன் அவர்கள் சொன்னார், வழக்கமாக தந்தை புதல்வர்களுக்கோ புதல்விகளுக்கோ உயிர் எழுதும் போது இந்த வீடு பெரிய மகனுக்கு, இந்த தோட்டம் சின்ன மகனுக்கு, இந்த சொத்து இன்னாருக்கு என்றெல்லாம் உயிர் எழுதி வைத்து போவார்கள். எங்கள் அப்பா சற்று வித்தியாசமாக உயிர் எழுதியிருக்கிறார். நான் அந்த செட்டியாரிடம் 50 ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறேன், அதை மூத்த மகன் கட்டிவிட வேண்டும். இவரிடம் இவ்வளவு கடன் வைத்திருக்கிறேன், அதை இளைய மகன் கட்டிவிட வேண்டும். யாரிடமெல்லாம் கடன் வாங்கி இருக்கிறார் என்பதை பட்டியல் போட்டு அத்துணை கடன்களையும் மகன்கள் பொறுப்புடன் அப்பா இல்லையே என்று விட்டுவிடக்கூடாது, கட்டிவிட வேண்டும் என்று உயிர் எழுதி விட்டு மறந்து சென்றிருக்கிறார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. சொத்துக்கு உயிர் எழுதிய தகப்பன்கள் உங்களுக்கு தெரியும், கடனுக்கு உயிர் எழுதிய தகப்பன் எனது தந்தை என்று சொன்னார் வாலேஸ்வரன் அவர். மனதுக்கே ரொம்ப பாரமாக இருந்தது.